الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: أول ما يحاسب العبد من عمله صلاته، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகளில் முதல் அடிப்படையான கலிமாவை குறித்து, கலிமாவுடைய இரண்டு பகுதிகளை குறித்தும் அதற்குரிய நிபந்தனைகள் என்ன என்று நாம் தெரிந்து கொண்டோம். இஸ்லாத்தின் இரண்டாவது அடிப்படைதான் tholugai. கலிமா சொன்ன ஒவ்வொரு முஸ்லிம் மீது நடைமுறையில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் முதல் கடமையாக கூடிய வணக்கம்தான் இந்த தொழுகையாகும். தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்ட நேரங்களிலே நம் மீது விதித்திருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான். tholugai கடமையாக்கப்பட்ட சமயத்தில் ஆரம்பத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் tholugai கடமையாக்கப்பட்ட அந்த ஆரம்ப நாட்களில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையை ஆரம்ப நேரத்தில் வந்து இமாமாக தொழ வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பின்தொடர்ந்து ஐவேளை தொழுகையை தொழுதார்கள் ஆரம்ப நேரங்களில். அடுத்த நாள் மறுநாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதி நேரத்தில் வந்து tholugai நடத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பின்தொடர்ந்து தொழுதார்கள். ஐவேளை tholugai தொழுது முடித்த பிறகு, தொழ வைத்த பிறகு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் தொழுகையுடைய நேரங்கள். நேற்று நாம் தொழுதது ஆரம்ப நேரம், இன்று நாம் தொழுதது ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதி நேரம். இந்த நேரங்களுக்கு மத்தியில் அந்தந்த tholugai நிறைவேற்றுவது கடமையாகும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நடைமுறையில் தொழுகையுடைய நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. நிச்சயமாக tholugai நிர்ணயிக்கப்பட்ட நேரங்கள், குறிப்பிடப்பட்ட நேரங்களில் இறை விசுவாசிகள் மீது விதிக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கமாகும். ஆகவே உரிய நேரத்தில் tholugai நிறைவேற்றுவது ஒவ்வொரு ஆண் பெண் மீது கட்டாய கடமை. இது எத்தகைய இபாதத் வணக்கம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், அவ்வலு மா யுஹாசபுல் அப்து மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமை நாளில் ஒரு அடியார் அவர் செய்த அமல்களில் முதன் முதலாக தொழுகையை குறித்து தான் விசாரிக்கப்படுவார். இதா ஸலஹத், tholugai சரியாக சீராக இருந்தால், உரிய நேரத்தில் tholugai தவறவிடாமல், அலட்சியம் காட்டாமல், பொடுபோக்கு தனம் இல்லாமல் தொழுதிருந்தால், ஃபகத் அஃப்லஹ வ அன்ஜஹ், அவர் வெற்றி பெற்று விட்டார். அவர் அந்த விசாரணையில் அடுத்த கட்டங்களிலும் தப்பித்து சென்று விடுவார். வ இன் ஃபஸதத், tholugai சீராக இல்லை, மாறாக tholugai தொழவில்லை, அல்லது இஷ்டத்துக்கு tholugai தள்ளி போட்டு வேண்டுமென்றே கதா செய்து தொழுவது, சில நாட்கள் தொழுவது, பிறகு அப்படியே விட்டு விடுவது என்று தொழுகையை நாசமாக்கிய நிலையில் அவர் வந்திருந்தால், ஃபகத் ஹாப வ ஹஸிர், அவர் நஷ்டவாளியாக ஆகிவிட்டார், கை சேதப்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள், tholugai வீணான நிலையில் இருந்தால் அந்த தொழுகையுடைய விசாரணையில் மாத்திரம் அவர் கை சேதப்பட்டு விட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக அடுத்தடுத்த விசாரணைகளில் தொழுகைக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத் குறித்து விசாரிப்பான், அடுத்து நோன்பு குறித்து விசாரிப்பான். இப்படி அடுத்தடுத்த விசாரணைகளிலும் தொழுகையை சரியாக தொழாத காரணத்தினால், வீணாக்கிய காரணத்தினால் அவருடைய மற்ற இபாதத்துகளும் பாதிப்படையலாம் என்று இந்த ஹதீஸுடைய விளக்கத்திலே குறிப்பிடுகிறார்கள். சில மற்ற இபாதத்துகளை உள்ள தூய்மையோடு நாம் செய்திருக்கலாம், இஹ்லாசோடு செய்திருக்கலாம், உள்ளட்சத்தோடு செய்திருக்கலாம். ஆனால் தொழுகையை வீணடித்த பிறகு பல தர்மங்கள் கொடுத்தாலும் சரி, நோன்பு வைத்திருந்தாலும் சரி, tholugai சரியாக தொழாமல் இருந்த அந்த பாவத்தின் காரணமாக மற்ற இபாதத்துகளும் பாதிக்கும். காரணம், முதலாவது விசாரணை tholugai குறித்துதான். அது சீர்கெட்ட நிலையில் இருந்தால் அவர் தோல்வி அடைந்து விட்டார், கை சேதப்பட்டு விட்டார் என்று சொன்னால் மற்ற இபாதத்துகளில் சீராக இருந்தாலும் அவர் தோல்வி அடைந்த நபர்தான் என்று இந்த ஹதீஸுடைய விளக்கத்திலே குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, tholugai என்கிற இந்த இஸ்லாத்தின் இரண்டாவது தூணை அதற்குரிய நேரத்தில் தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். தொழுதால் கடமையும் நிறைவேறும், அதை தாண்டி அல்லாஹ் நமக்கு பல நன்மைகளை தருகிறான். தொழுதால் ஏகப்பட்ட ஒரு நாளில் நாம் தொழக்கூடிய தொழுகைக்கே நாம் மேலோட்டமாக நன்மைகள் என்ன கிடைக்கும் என்று பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு நாள் நாம் தொழும் பொழுது ஒரு வாரத்தில் பல லட்சம் நன்மைகள், ஒரு மாதத்தில் பல லட்சம் பல கோடி நன்மைகள் என்று tholugai என்பது ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான, அல்லாஹ் நாடினால் லட்சக்கணக்கான நன்மைகளை பெறுவதற்கான ஒரு வழி. தொழுதால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், தொழுதால் அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு குறிப்பாக சஜதாவுடைய நிலையில் கிடைக்கும். இப்படி கடமை நிறைவேறுவது போக பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு இபாதத் இந்த tholugai. அதே நேரத்தில் tholugai வீணடிப்பது, tholugai விஷயத்திலே அலட்சியமாக இருப்பது, அது முனாஃபிகீன்களுடைய ஒரு அடையாளமாக, குஃப்ருக்கு நெருக்கமாக இட்டு செல்லக்கூடிய ஒரு பாவமாக இருக்கிறது. நமக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் வித்தியாசமே இந்த தொழுகைதான் என்றெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த tholugai என்கிற மிக முக்கியமான அடிப்படை வணக்கத்தை ஒவ்வொரு நாளும் உரிய நேரத்தில் கடைபிடித்து நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. tholugai விஷயத்தில் அலட்சியம் பொடுபோக்குத்தனத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.